எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்களை நேரில் சந்திப்பதற்கு உண்டான ஒரு தாந்திரீக பயிற்சியை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ரொம்ப ரகசியமான முறை. அவ்வளவு சீக்கிரமாக யாரும் இந்த முறைகளை உங்களுக்கு சொல்லித்தரவே மாட்டார்கள். நம்ம சேனல்ல மட்டும்தான் இந்த ரகசியம் எல்லாம் ஒளிவு மறைவு இல்லாமல் சொல்லப்படும். இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படின்னு சொல்றேன். எல்லாருமே பயனடையணும். மாந்திரீகம் என்பது ஒரு கலை. அதை பயன்படுத்தி இன்னைக்கு மனிதர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய கஷ்டங்களை அவர்களே நீக்கிக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல தான் சில சுபமான பதிவுகளை நாம பதிவேற்றம் பண்ணிட்டு இருக்கோம். அதில் மிக முக்கியமான பதிவாக இந்த பதிவு இடம்பெறுகிறது. நம்மோடு மனிதர்களோடு மனிதர்களாய் வாழ்ந்து இறை ஜோதியில் கலந்த சித்தர்களை நாம் தரிசனம் செய்வதற்குண்டான எளிமையான ஒரு பயிற்சி முறையை நான் சொல்ல போறேன். இதை ஆண்கள் பெண்கள் என அனைவரும் செய்யலாம். வயது வித்தியாசம் அல்ல, பாலின வித்தியாசம் அல்ல. அது மட்டும் இல்லாமல் மாந்திரீகத்தில் நீங்கள் பயிற்சி பெற்றவராக இருந்தால் இதை செய்ய முடியுங்கிற கட்டுப்பாடும் இல்லை. யாரு வேணாலும் செய்யலாம். மந்திரத்தை பற்றி அறியாதவர்கள் கூட இதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சித்தரின் தரிசனம் கிடைக்கும். முழு மனநம்பிக்கையோடும் சித்தரின் பரிபூரண அருளாசி பெற வேண்டும் என்ற வைராக்கியத்தோடும் இதை செய்தால் நிச்சயம் பலன் உண்டு. இந்த பதிவில் சொல்லக்கூடிய அனைத்தையும் நீங்கள் கவனமாக நோட் பண்ணி செயல்படணும். அதுதான் மிக முக்கியமானது. சரிங்களா? ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையிலே யாராவது ஒருவரின் வழிகாட்டுதல் அவசியம் தேவை. அம்மா, அப்பா இவர்களினுடைய அறிவுறுத்தல் மற்றும் வழிகாட்டுதலையும் தாண்டி ஒரு தெய்வீக சக்தியின் வழிகாட்டுதல் தேவை. அந்த தெய்வீக சக்தி தான் சித்தர்கள். அவர்களுக்கு அடுத்த உயர்நிலைதான் கடவுள்.
அந்த சித்தர்களினுடைய கரம் பற்றி நாம் கடவுளை அடைய வேண்டும். அப்படி நம் இந்து சாஸ்திரத்திலே ஒவ்வொரு மனிதனும் ஒரு சித்தரை தன்னுடைய மானசீக குருவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அகத்தியர், கொங்கணர், கோரக்கர், புலிப்பாணி, சட்டைமுனிநாதர், பாம்பாட்டி சித்தர், போகர், திருமூலர், காலங்கனி சித்தர், அழுகினி சித்தர் என்று ஏகப்பட்ட சித்தர்கள் இருக்கிறாங்க. இவர்கள் அனைவரும் அற்புதங்களை நிகழ்த்தி காட்டியவர்கள், அதிசயங்களை நிகழ்த்தி காட்டியவர்கள், இறைவனுக்கும் மேலான ஞானத்தை பெற்றவர்கள். என்னங்க திடீர்னு இறைவனுக்கும் மேலானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா, இது நான் சொல்லலை, சிவனே சொல்லியிருக்கிறார். என்னை விட உயர்ந்தவர் யார் என்றால் என்னை வணங்கும் சிவபக்தர்கள் தான், சிவனடியார்கள் தான். சிவனையும் காட்டிலும் உயர்ந்தவர்கள் சிவனடியார்கள் அப்படின்னு சிவனே சொல்றார். அதனால ஒரு சித்தரை நாம மானசீக குருவாய் ஏற்று அவரினுடைய திருப்பாதத்தை தினமும் பற்றி அவரை சரணாகதி அடையும் போது கண்டிப்பாலும் சிவபெருமானினுடைய அருள் நம்மளுக்கு கிடைப்பதோடு அந்த சித்தரின் வழிகாட்டுதலின்படி அனைத்து விஷயத்தையும் உங்களால் எளிமையாக தீர்க்க முடியும். ஒரு பிரச்சனை வருதா, சித்தரை மனசார வேண்டிக்கிட்டு பிரயோகம் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா அவர் உங்கள் கரம் பற்றி அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் நோக்கி உங்களை கூட்டிச் செல்வார். எத்தனையோ பேர் இந்த ரகசியமான தாந்திரியத்தை பயிற்சி பண்ணி வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அதை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். இந்த ஒரு பயிற்சியை நீங்கள் செய்ய வேண்டுமென்றால் இதற்கு சில விஷயங்களை முன்கூட்டியே ஏற்பாடு செய்ய வேண்டும். முதல் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை நிறைந்த அமாவாசை என்று செய்ய வேண்டும். திதிகளிலேயே பவர்ஃபுல்லான திதி என்பது அமாவாசை மற்றும் பௌர்ணமி திதிகள். அமாவாசை பௌர்ணமி திதிகளிலே நாம் சொல்லக்கூடிய மந்திர பிரயோகத்திற்கு 1000 மடங்கு சக்தி இருப்பதாக சாஸ்திரம் சொல்லுகிறது. ஒரு முறை நீங்க ஒரு மந்திரத்தை சொன்னீங்க இந்த அமாவாசை பௌர்ணமியில அப்படின்னா அது 1000 முறை பிரபஞ்சத்திடம் ஒளியாக எடுத்து செல்லும். அதனால ஒரு நிறைந்த அமாவாசையினால தேர்வு செஞ்சுக்கோங்க. தேர்வு செஞ்சு முழு இரவு பொழுதுல தான் இதை செய்யணும்.
அப்படி இருக்கும்போது ஒரு இரவு 8 மணி வாக்கில் இதை நாம் செய்ய போகிறோம். இதுக்கு சில பொருட்களும் தேவை. முதல் பொருள் சுத்தமான பசு நெய். கண்டிப்பாக கைப்பட நீங்கள் தயார் செய்த நெய்யாக இருப்பது உத்தமம். கடைகளில் வாங்கக்கூடிய நெய்யின் தரம் எப்படின்னு தெரியாது. இதுக்கு மெயினே சுத்தமான நெய்யில் ஏற்றக்கூடிய தீபம்தான். அதனால் சுத்தமான பசு நெய்யா நீங்களே தயார் பண்ணி பயன்படுத்துகிறது இந்த பூஜைக்கு அப்படிங்கிறது நிறைந்த பலனை உங்களுக்கு பெற்றுத்தரும். அதே மாதிரி தாமரை நூல் திரி, இது எல்லா கடைகளிலும் கிடைக்கும். தாமரை நூல் திரிக்கு வசிய சக்தி இருக்கு. பணவசியம், தனவசியம், சத்ருவசம், தேவதவசியம் என்று சொல்லக்கூடிய சகலத்தையும் வசீகரம் செய்யும் சக்தி தாமரை நூல் தண்டு திரிக்கு இருக்கு. தாமரை நூல் திரியை கொண்டு எந்த இடத்தில் தீபம் போட்டாலும், வீடுகளிலும் சரி, தொழில் செய்யும் இடங்களிலும் சரி, எந்த இடத்தில் தாமரை நூல் கொண்டு தீபம் ஏற்றினாலும் அந்த இடத்தில் லக்ஷ்மி தாண்டவமாடுவாள். பணப்புழக்கம் பல மடங்கு வந்து சேரும். அதனால நீங்க கடையில போயிட்டு இந்த தாமரை நூல் தண்டு திரிய வாங்கிக்கோங்க. அதன் பிறகு ஒரு சின்ன செம்புல தண்ணீரை ரொப்பி எடுத்துக்கணும். சரிங்களா? இதுதான் இப்போ தேவை. ஃபஸ்ட்டு ஒரு தட்டு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சுட்டு பசு நெய் ஊற்றிட்டு தாமரை நூல் தண்டு திரி போட்டுட்டு தீபம் போட்டுட்டு அந்த தீபம் கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தவாறு எரிய வேண்டும். அதன் முன்பு ஒரு செம்பிலே தண்ணீர் ஊற்றி ரொப்பி வைக்க வேண்டும். நிவேதனம் வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் சித்தர்களுக்கு நிவேதனம் என்பது பழங்கள். காட்டில் வாழ்பவர்கள், முழு நேர உணவினை தவிர்ப்பவர்களுக்கு எது பிடிக்கும்? பழங்கள். ஸோ பழங்களை நைவேத்தியமாக நீங்கள் படைத்து அந்த விளக்கிற்கு அருகிலே அந்த செம்பு தண்ணியை வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் அந்த விளக்குக்கிட்டேயே உக்காந்திக்கணும். கிட்டனா ரொம்ப கிட்ட. நீங்கள் வந்து கிழக்கு அல்லது வடக்கு பார்த்த மாதிரி உக்காந்திக்கோங்க. இந்த விளக்கு வந்து கிழக்கு பார்த்தவாறு எரிய வைங்க அல்லது வடக்கு பார்த்தவாறு எரிய வைங்க. தெற்கு மற்றும் மேற்கு திசையில் விளக்கு எரியக்கூடாது. நீங்களும் அந்த திசையை நோக்கியவாறு அமர்ந்திருக்க கூடாது. இதுதான் முக்கியமான பாயிண்ட். இது செய்யறதுக்கு முன்னாடி சில சூட்சமங்களையும் நான் சொல்றேன். குளிச்சு முடிச்சுட்டு சுத்தபத்தமா இதை செய்யணும். உடம்புல ஈரத்தோட உட்காந்து இதை செய்யக்கூடாது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, குளிச்சு முடிச்சுட்டு அப்படியே பூஜையில உட்காருவாங்க, தலை கூட துவட்ட மாட்டாங்க.
ஈர துணியை போட்டுட்டு பூஜை செய்வாங்க. இதெல்லாம் தவறு. ஈர வஸ்திரங்களோ ஈர உடம்போ பூஜை செய்வதற்கு ஏற்றது அல்ல. அதுவும் சித்தர் வழிபாட்டிற்கு ஏற்றது கிடையாது. ஸோ குளிச்சு முடிச்சுட்டு சுத்தபத்தமாக துவட்டிட்டு நல்லா தூய்மையான நல்ல உலர்ந்த ஆடைகளை உடுத்திட்டு நெத்திரொப்ப திருநீர் பூசிட்டு, திருநீறு இல்லா நெற்றி பால் அப்படின்னு சொன்னாங்க. நெற்றி கொடுக்கப்பட்டதே திருநீறு அணியத்தான். அதனால சிவமே உலகம் நமச்சிவையா திருச்சிற்றம்பலம் என்று சொல்லி அந்த சித்தரை, உங்களுக்கு பிடித்த சித்தரை மனதில் நினைத்து நெற்றியிலே திருநீரை பூசிக்கொண்டு நீங்கள் இந்த பூஜையில் அமர்ந்தீங்கன்னா ரொம்ப விசேஷம். இதெல்லாம் சூட்சமம். கண்டிப்பாக மது, மாமிசம் ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். தாம்பத்தியத்தையும் தவிர்க்க வேண்டும். சரிங்களா? இந்த விளக்கிற்கு அருகில நீங்கள் அமர்ந்துக்கணும். அமர்ந்துட்டு கண்டிப்பாக வெறும் தரையிலையும் அமரக்கூடாது. ஏதாவது தரையில் துணி போட்டு அது மேலே அமரணும். இல்லைன்னா ஒரு பலகையின் மீது அமர்ந்து கொள்ள வேண்டும். இந்த பூஜை செய்யறது பூஜை அறையாக இருக்கலாம், தனி அறையாக இருக்கலாம். கண்டிப்பாக அமைதியான அறையாக இருக்கணும். அது ரொம்பவே முக்கியம். சரிங்களா? இந்த இது ஒரு பயிற்சி, மந்திர பயிற்சி. நான் ஒரு மந்திரம் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதை சிரத்தையோட கேட்டுக்கோங்க. இந்த மந்திரத்தை தான் நீங்கள் பிரயோகம் செய்ய போறீங்க. மந்திரம் என்னவென்றால், ஓம் சிங் ரங் அங் சிங். இதுதான் மந்திரம். இன்னொரு முறை கூட சொல்றேன். ஓம் சிங் ரங் அங் சிங். இதுதான் இந்த மந்திரம். ரொம்ப வலிமை வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தினுடைய பிரயோகத்தால் சித்த தரிசனத்தை நீங்கள் பெறுவீர்கள். இதை தொடர்ச்சியா ஒரு மணி நேரம் சொல்லணும். இத்தனை உரு அப்படிங்கிறது இல்லைங்க, தொடர்ச்சியா ஒரு மணி நேரம் சொல்ல வேண்டும். அது எப்படிங்க கணக்கு அப்படின்னு பார்த்தா, அது நீங்க ஒரு ஃபிக்ஸ் செஞ்சுக்கலாம். ஒரு இத்தனை முறைக்கு இவ்வளோ இவ்வளோ நேரம்னு நீங்கள் முன்னாடியே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு கூட இதை செய்யலாம். முன்னாடியே சொல்லி பார்த்துக்கிட்டு கூட எவ்வளோ டைமுக்கு எவ்வளோ எப்படி அப்படின்ட்டு பார்த்துட்டு நீங்கள் ஜபம் பண்ணுறதுக்கு மாலை யூஸ் பண்ணி ஒரு 1008 முறை சொல்லும்போது 1 hour ஆகுது அப்படின்னு நீங்கள் கணக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா அது சொல்லி முடியும் போது 1 hour கரெக்டாக இருக்கும். 1 ஹவருக்கு மேலே செஞ்சாலும் செய்யலாம். ஒரு மணி நேரத்திற்கு குறைவாக செய்யக்கூடாது. இதை செய்யக்கூடிய அந்த காலகட்டத்தில் கண்டிப்பாலும் மன சுத்தம் ரொம்ப முக்கியம். சித்தர்கள் எங்கு வந்து அமருவார்கள் அப்படின்னா மனது சுத்தமாக இருக்கிற இடத்துல தான் உட்காருவாங்க. எக்காரணம் கொண்டும் தவறான சிந்தனையும் தவறான குணமும் தவறான எண்ணமும் கொண்டு இதை செய்யாதீங்க. முழு மனசோட செய்யுங்க. இது செய்யும் இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது நீங்க எந்த சித்தரை தரிசிக்க வேண்டும் என நினைக்கிறீர்களோ அந்த சித்தரை மனதில் நிறுத்தி இதை சொல்லணும். உங்களுக்கு முன்னாடி அந்த சித்தரின் ஃபோட்டோ வைக்கிற மாதிரி இருந்தாலும் ஃபோட்டோ வச்சுக்கலாம். இப்போ எல்லா சித்தரோட ஃபோட்டோவும் ஆன்லைனில் கிடைக்கிது. அழகாக டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுட்டு அழகாக நீங்கள் முன்னாடி வச்சுக்கிட்டு பூஜை அறையில் அவரோட புகைப்படத்துக்கு அலங்காரம் பண்ணிவிட்டு அவரை மனசில் நிறுத்திட்டு இந்த பூஜை செஞ்சுட்டு ஒரு மணி நேரம் நீங்கள் இதை செய்யணும். செஞ்சு முடிச்சிட்டங்க, 1 hour முடிஞ்சிருச்சுங்க அப்படின்னு வேட்டி சித்தருக்கு வைத்திருந்த அந்த செம்பு தண்ணீரை நீங்கள் பருகணும். நீங்கள் உள்ளுக்கு பருக வேண்டும். எல்லாமே குடிச்சிடுங்க. அதுக்கு தான் சொன்னேன், சின்ன செம்பாக வச்சிங்கன்னா அது ஃபுல்லாக குடிக்கிறதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். குடிச்சிட்டு சித்தருக்கு ஏதாவது பழங்கள் வச்சுருந்தீங்கன்னா எடுத்து சாப்பிடுங்க. குடும்ப உறுப்பினர்களுக்கும் கொடுங்க. இதை எத்தனை நாள் செய்யணும்? தொடர்ச்சியாக 90 நாட்கள் செய்ய வேண்டும். தொடர்ச்சியாக 90 நாட்கள் செய்யணும். 3 மாதம். கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும். என்னங்க 90 நாளுங்கிறீங்க என்னங்க அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இதற்கு 90 நாட்கள் தேவைப்படும். 90 நாட்களும் நீங்கள் சித்தரை காண வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தோடு செய்ய வேண்டும். தூங்கும் போதும் இதை நீங்கள் செய்யறது, நீங்கள் வந்து இரவு செஞ்ச உடனே நீங்கள் படுத்து தூங்க போகிறீங்க. தூங்கும் போது கூட உங்களுக்கு மனதில் ஓடிட்டு, இப்போ 8 மணிக்கு ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா 8 to 9 அல்லது 8 to 9:30 வரைக்கும் முடிச்சுட்டு 10 மணிக்கு மேலே நீங்கள் தூங்குறீங்கன்னா கூட அதை அந்த நினைவுகளோடையே தூங்கணும். நம்ம சித்தரை தரிசிக்கணும், அவரோட அருளை பெறணும்னு அந்த ஒரு எண்ணத்தோடையே தூங்கணும். சரிங்களா? இப்படி நீங்கள் தொடர்ச்சியாக செய்யணும். செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாலும் சித்த தரிசனம் 90 நாளின் முடிவில் கிடைக்கும். சித்தரோட அந்த தரிசனம் எப்படிங்க? நேரடியாகவும் கிடைக்கலாம் அல்லது கனவிலும் கிடைக்கலாம். நித்திரையிலும் சித்தர் வந்து அருள் புரிவார், நேரடியாகவும் சித்தர் தோன்றி அருள் புரிவார். அசரீரியா தோன்றலாம், மாய ரூபமாய் தோன்றலாம், தூக்கத்தில் தோன்றலாம். கண்டிப்பா தோன்றுவார். இதில் எந்த டவுட்டுமே இல்லை. நாம் எதை திருப்பி திருப்பி அந்த பிரபஞ்சத்திடம் கேட்கிறோமோ அந்த பிரபஞ்சம் அதை கொடுக்கும்.
அந்த இறைவன் அப்படிங்கிற சக்தி பிரபஞ்சம்தான். பிரபஞ்சத்திட்ட தொடர்ச்சியாக நீங்கள் சித்தரை பார்க்கணும் பார்க்கணும்னு இதை சொல்லும் போதும் இந்த மந்திரத்திற்கு ஒரு விதமான வசீகர சக்தி இருக்குது. ப்ளஸ் பசுனை மற்றும் தாமரை நூல் தண்டு திரியால தீபம் போட்டிங்க, இதுக்கும் தனியான விஷயம் இருக்குது, ஆக்ருஷ்ணம் இருக்குது. இது எல்லாமே சேர்ந்து பிரபஞ்சத்தை அடைந்து அந்த இறை ஜோதியில் இருக்கக்கூடிய சித்தரை உங்களை நோக்கி வர வைக்கும். இப்படி நீங்கள் சித்த தரிசனத்தை கண்ட பிறகு உங்களுடைய தேஜஸ் பொலிவு பெறும். தேஜஸ்னா என்ன? பொலிவுதான், உடல் தோற்றம், உடம்பு சும்மா வனப்பாக மாறிடும், ஒரு அழகாயிடுவீங்க. உங்களை பார்த்தாவே அடடடடா தெய்வீகமாக இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுடைய முகம் ஒரு பிரகாசமாகும், தேஜஸ் ஆகும். முத விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மந்திரத்தை சொல்லி அந்த 90 நாட்கள் முடிவில் சித்த தரிசனத்தை நீங்கள் கண்ட பிறகு உங்களுக்கு என்ன குறை ஆனாலும் சித்தரே உங்களின் கைப்பிடித்து அந்த குறையை தீர்த்து வைப்பார். உதாரணத்துக்கு ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டீங்க, சித்தரை மனசார நினைச்சு இந்த பூஜையை ஒரு நாள், இப்போ 90 நாள் கம்ப்ளீட் ஆன வேட்டி தேவைப்பட்டால் சித்தரை இப்போ நீங்கள் பார்க்கணுன்னா இரவில் இந்த பூஜையை செஞ்சுட்டு சித்தரை தரிசிக்கணும்னு வேண்டிட்டு தூங்கிருங்க. அன்னைக்கு கனவுல வந்து உங்களுக்கான பிரச்சனைக்கு உரிய சொல்யூஷனை சித்தர் உங்களுக்கு சொல்லுவார். இப்போ ஒரு பண விஷயத்தில் லாக் ஆயிட்டீங்க, அதில் இருந்து எப்படி வெளியில் வரணும்னு தெரியல அப்படின்னா கண்டிப்பாக சித்தர் உங்களுடைய கனவில தோன்றி உங்களுக்கான அந்த பிரச்சனையை சித்தர் கண்டிப்பாக நிறைவேற்றம் செய்து கொடுப்பார். அதுக்கான சொல்யூஷன் எப்படி அப்படிங்கிறதையும் அவர் உங்களுக்கு சொல்லுவார். இப்போது இதில் டவுட் என்ன வரும்னா, ஆண்கள் 90 நாட்களை கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க, பிரச்சனை இல்லை. பெண்கள் எப்படி கம்ப்ளீட் பண்ணுறது? அடுத்த கேள்வி வரும் இல்லையா? பெண்களுக்கு மாந்திரீகத்தில் ஒரு விதிவிலக்கு உண்டு. அவர்களுக்கு ஏற்படும் அந்த தீட்டு காலங்களில் 3-லிருந்து 5 நாட்கள், சில பேருக்கு உடல் வாக்கு தகுந்த மாதிரி மாறுபடும். அந்த 3-லிருந்து 5 நாட்களை தவிர்த்துட்டு மறுபடியும் விட்ட நாள்ல இருந்து நீங்க தொடங்கலாம். அவர்களுக்கு மட்டும் அந்த விதி விலக்கு உண்டு. இப்போ நீங்கள் ஒரு 20 நாள் செஞ்சிட்டீங்க, தீட்டாயிடுச்சு அப்படின்னு சொன்னால் 5 நாள் அல்லது 3 நாள் விட்டுட்டு திருப்பியும் ஆரம்பிச்சிங்கன்னா 21வது நாளாக தான் உங்களுக்கு கணக்கில் வரும். புரியுதுங்களா? இது பெண்களுக்கு மட்டும்.
ரைட்டுங்களா? ரெண்டாவது, சில பேர் கேட்பாங்க, நான் வந்து கடுமையான பக்தியமாக இருக்க போகிறேன், உணவினை தவிர்க்கலான்னு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நாம் பரிந்துரைப்பு செய்யறதில்ல. ஏன்னா 90 நாள் அப்படிங்கும்போது உணவினை தவிர்த்தீங்க அப்படின்னா உடல் கெட்டு போயிடும். சித்தரை பார்க்கணுங்கிற ஆவல் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும்னா உங்களை மனதளவில் இருந்து இருக்கணும். மனசுல இருந்து உங்களுக்கு உறுதி இருக்கணும். நீங்கள் பசியோடு இருக்கணும், உங்களை வருத்திக்கணும்னு யாரும் சொல்லலை, சித்தர்லாம் அப்படி சொல்லலை. ஏன் நாம் உணவினை தவிர்க்கிறோம் அப்படின்னா, உணவில் நாம் என்னென்னலாம் சேர்ப்போம்? உணவில் வெங்காயம், பூண்டு, காரசாரங்கள் இதெல்லாம் சேர்ப்போம். இது வந்து எண்ணங்களை சிதறடிக்கும், தேவையற்ற எண்ணங்களை தோன்ற வைக்கும். இதனை தவிர்க்கணும்னு தான் உணவுகளை நாம் வந்து தவறுங்க விரத நாட்கள்னு சொல்கிறோம். சித்த தரிசனம் செய்கிற காலகட்டத்தில், அதாவது இந்த பயிற்சியை செய்கிற காலகட்டத்தில் நான் முன்னாடி சொன்ன மாதிரி மாமிசம், மது, தாம்பத்தியம் இதை நீங்கள் தவிர்த்தீங்கனாவே மேக்சிமம் உடல் ஒரு 70-75% ஒரு உறுதியோட தான் இருக்கும், எந்த விதம் ஒரு தெளிவோட தான் இருக்கும். சரிங்களா? அதனால் நீங்கள் விரதமாக இருக்கணும், சாப்பிடாம இருக்கணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் கிடையவே கிடையாது. எல்லாரும் இதை செஞ்சு சித்தரை வசியம் செய்து கொள்ளுங்க. எந்த சித்தர் உங்களுக்கு பிடிக்குதோ அவரை வசீகரணம் செய்து எல்லா பிரச்சனைக்கும் நீங்கள் அவர்கிட்ட இருந்து சொல்யூஷன் கேட்டுக்கலாம். கடன் பிரச்சனை கேட்டுக்கலாம், தொழில் பிரச்சனை கேட்டுக்கலாம். உங்களுக்கான அடுத்த ஸ்டெப்பு எடுத்து வைக்கிறதுக்கான அந்த வழிமுறைகளையும் அவரிடத்துல கேட்டுக்கலாம். கண்டிப்பாக சொல்லுவாங்க. சித்தர்கள் என்பவர்கள் கடவுளுக்கும் மேலானவர்கள். நிச்சயமா அவர்களினுடைய அருள் ஒவ்வொருவருக்கும் கிடைக்கணும். இதை செஞ்சு பயன் அடைஞ்சி பல பேர் குறி கூட சொல்றாங்க, மற்றவர்களுக்கும் ஒரு அருள் வாக்கு சொல்ற மாதிரி இருக்கும். இதை செஞ்சு முடிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களோட உடம்பும் மனதும் அற்புதமான பொலிவை அடைந்து அற்புதமான ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை பெற்று எதையும் சாதிக்கலாம். நமக்கு பக்கபலமாக கடவுளே இருக்கிறாருங்கிற ஒரு தெம்போட நீங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பல விஷயங்களை சாதிப்பீங்க. கண்டிப்பாக இதை முயற்சி செய்யுங்க, நிச்சயம் நற்பலன்கள் உண்டு. மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.